வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. என் மனதில் பட்டவைகள், கண்ணில் தென்பட்டவைகள் ஆகியவற்றை பற்றி, பத்திரிகையில் வந்த செய்திகள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்யும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதல்ல போன பதிவில் ஒரு விஷயம் ஒன்று கொடுத்து குறிப்பிட்டிருந்தேன். அதாவது பழவேற்காடு லேக்கு, அங்கே வந்து இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து மைக்ரேஷன் வருகின்ற பேர்ட்ஸ் எவ்வளோ பத்தாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வருகின்ற அந்த பேர்ட்ஸ் எல்லாம் அங்கே வந்து இனப்பெருக்கத்துக்காக வந்து நாலு மாதம் இருந்து அது வெளியில திரும்பி அந்த சொந்த ஊருக்கு போகும். அப்படிப்பட்ட பறவைகள் வந்து அங்கே ஏரியில் சில விஷத்தன்மை காரணமாக அங்கே நூற்றுக்கணக்கான பறவைகள் ஒரு ரெண்டு மாதங்கள் முன்னால் இறந்தது. அதை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதே போல் இன்னொரு சம்பவம், இந்த வாரம் நடந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, தாம்பரம் பெருங்களத்தூர் சித்தேரி, அந்த ஒரு சின்ன ஏரி, அந்த ஏரியில ஏராளமான மீன்கள் வந்து செத்து மிதந்துக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதற்கும் திரும்பி காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியை சுற்றி இருக்கிற வசிப்பவர்கள் மற்றும் அந்த ஃபேக்டரிஸோ எது எதெல்லாம் சுற்றி இருக்கிறதோ அவர்களெல்லாம் அதனுடைய முழு பொறுப்புக்கு காரணம். அவங்க தான் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். அவங்களுடைய அந்த கழிவு இதெல்லாம் வந்து முறையாக வெளியேற்றாமல் கொண்டு வந்து ஏரியில கலக்க விட்டதன் காரணமாக தான் அந்த ஏரியில ஒரு விஷத்தன்மை வந்து இந்த மீன்கள் எல்லாம் இறந்திருக்கிறது. இது வந்து என்னன்னா ஒரு பத்திரிகையில ஒரு செய்தியா வருதே ஒழிய இதற்கான சரியான நடவடிக்கைகள் வந்து அரசு வந்து எடுக்கணும். அதுவும் என்னன்னா ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஏரி இருந்தாலும் அதை சுற்றி இருக்கிற மக்கள்லாம் கரெக்டாக அந்த முறையை பயன்படுத்தி கழிவு நீர்லாம் சரியா வெளியேற்றுதா இல்லையா, அது ஒரு செக்கிங், சிம்பிள் செக்கிங் வந்து ஒரு ஆய்வு செஞ்சாலே எத்தனை இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படலாம். ஒன்று ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு அதை பற்றி ஏதாவது ஒரு வாரம் பேசுவோம், அதோட அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறோம். பத்திரிகைகளும் அப்படிதான், இது ஒரு செய்தியாக தான் அதை வந்து வெளியிடுறாங்களே ஒழிய அதை வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதிகாரிகள் என்ன பதில் சொல்றார்கள், அதிகாரிகள் அதுக்கு வேண்டிய ஆக்ஷன்ஸ் ஏதாவது எடுத்தாங்களா, ஃபாலோ அப் என்ன, இதெல்லாம் வந்து எந்த பத்திரிகைகளும் அதை பற்றி பேசுறதும் கிடையாது. அது இவங்க குறிப்பிட்ட அந்த செய்தி வந்து சரி செய்யப்பட்டதா என்பதையும் கூட இவங்க வந்து சரியா வெளியிடுறது கிடையாது. இதெல்லாம் முக்கியம் பார்த்தோம்னா அரசு அதிகாரிகள், சுற்றுவட்டாளர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சோசியல் கன்சர்ன் இருக்கணும். மக்களுக்கு வந்து அதை விட அதிகமான பொறுப்பு இருக்கணும். இந்த மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பூமிங்கிறது உயிரினங்கள் வாழ்வதற்கும் வேண்டிய உரிமை முழுவதுமாக அதுக்கு இருக்கிறது. நல்ல வழியா ஆக வாழ்வது மனிதர்களுக்கு மட்டுமல்ல இந்த பூமி என்பது, பறவைகள், மிருகங்கள் எல்லாமேக்கும் அந்த உரிமை இருக்குது சரியாக வாழ்வதற்கு. அதை வந்து என்ஷூர் செய்ய வேண்டியது நம்ம தான். ஏன்னா இயற்கையை கெடுப்பதே மனிதன் தான். ஆகவே அந்த இயற்கையாக வசிக்கும் சில உயிரினங்கள் இதனால் பாதிக்கப்படாத வகையில் நம்மளுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது சிலர் செயல்பட்டால் அவர்கள் மேல் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதற்கு முக்கியமாக வந்து காரணம் மிஸ்ஸிங் என்ன ரீசன்னா சரியான இன்ஸ்பெக்ஷன்ஸ் கிடையாது. அதிகாரிகள் கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகள்லாம் கம்மியாக இருக்கிறாங்க, விசிட் பண்ணுறதுக்கு போதிய அளவு பணியாளர்கள் இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது, இருக்கும் ஆஃபீஸர்ஸும் அதிகாரிகளும் டெய்லி ரொட்டீன் ஒர்க், அதாவது தங்களுடைய மீட்டிங் மீட்டிங் இந்த ரிப்போர்ட் கொடுக்குறது, இதுலேயே வந்து அவங்களுடைய முழு நேரம் வந்து செலவழிக்கப்படுவதால் இது போல் எக்ஸ்ட்ரா திங்ஸ் பண்ணுறது எங்களுக்கு டைம் கிடையாது. ஒன்று ஆள் இல்லைன்னு ஒன்று, இன்னொன்று இருக்கிற ஆளுங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்றது. இது ரெண்டுமே அர்த்தமில்லாத ஒரு வாதம். ஆள்கள் இல்லைன்னா இருக்கிற ஆள்கள் வந்து எந்த அளவுக்கு ஆய்வு செய்தார்கள் அதை பற்றி ஒரு பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய கடமை. இத்தனை பேர் இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, இத்தனை ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இந்த இந்த இடம் விசிட் பண்ணாங்க, இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்க, இந்த தவறுகள்லாம் கண்டுபிடிச்சாங்க, தவறுகள் செய்தவர்கள் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் வெளியில வந்து பப் அட்லீஸ்ட் பப்ளிக் கன்சர்ன் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இதை வந்து வெளியில விடணும். அது பத்திரிகைகள் அவங்க அனௌன்ஸ் பண்ணணும். அப்படி ஒரு நிலைமை வந்தால் தான் இதெல்லாம் வந்து சரியாகும். ஏன்னா இது வந்து அதிகாரிகள் இருக்கிற அதிகாரிகள் விசிட் பண்ணணும், அவ்வளவுதான். இதுக்காக தனி அதிகாரிகள் தேவைன்றது கிடையாது. அதுபோல் ஒவ்வொரு அதிகாரியும் அவங்களுக்கு டைம் இல்லைன்னா அதுக்காக டைமே ஒதுக்கணும். நிறைய டைம் இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷன் போகலாம், இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷன் போகலாம். டைம் இல்லைன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவையாவது இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு அந்த இன்ஸ்பெக்ஷன்ஸ்ல யாரெல்லாம் தவறு செய்திருக்கார்கள் பார்த்தா ஒரு ரெண்டு பேரை பிடிச்சா கூட போதும். அதை வந்து சரியான தண்டனை கொடுத்து அவங்கள வந்து அபராதம் மட்டும் கிடையாது, சிம்பிள் சிம்பிளா கட்டுற அபராதம் கிடையாது, கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய வகையில ஒரு தண்டனை இருந்தால்தான் அதையும் அந்த விளம்பரப்படுத்தணும். இதுதான் திரும்பி திரும்பி நான் சொல்லிட்டு இருக்கிறது. சாம்பிளா நீங்க என்ன பண்றீங்களோ அதை வந்து பக்காவா விளம்பரம் கொடுங்க, அட்வர்டைஸ்மெண்ட் இது பேப்பர்ல வந்து பப்ளிசிட்டி கொடுங்க. அதை பார்த்து இன்னும் ஒரு நூறு பேர் திருந்துவாங்க. நீ இன்ஸ்பெக்ஷன் போய் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்து அரசாங்கம் இதுல சீரியஸா இருக்குன்னா அதை வந்து அவங்க மற்றவங்களாம் அந்த தவறு செய்யாம இருப்பாங்க. ஆகவே இன்னைக்கு வந்து அந்த தண்டனை ஒன்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து சரியான ஒரு வழியில வழிநடத்த செல்லணும்னா அரசாங்கம் வந்து தண்டனை என்ற ஒரு தண்டத்தை கையில் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது வந்து சிறப்பாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து. அடுத்தது வந்து இன்னொரு இதே போல இன்னொரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ் பாலக்காடு பாலக்காடு பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன இதுதான் ஒரு கிராமத்தில் அங்கே வந்து என்னன்னா அந்த முள்வேலி, ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பம், அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்னு சொல்லுவாங்க. அந்த கரண்ட்டை வந்து அந்த ஃபென்சிங்கில் கொடுத்து அதை சேஃப்கார்ட் பண்ணுறோம். இது ஏற்கனவே இதே மாதிரி அந்த கேரளாவில் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த மிருகங்கள் வந்து அதை அதில் தொடும்போது அது வந்து அது பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு மிருகங்கள் பாதிக்கப்பட்டது தான் கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மணிமங்கலம் பக்கத்தில் வந்து ஒரு இரண்டு இளைஞர்கள் அவங்க வந்து திருவள்ளூர் திருவள்ளூர் பக்கத்தில் திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து இந்த வேலியை வந்து ஒரு கரும்பு தோட்டத்துக்காக போடப்பட்ட ஒரு வேலி, அதில் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்குறாங்க. அதை போய் இவங்க டச் பண்ண போகும்போது ராத்திரி வேலையில் தெரியாமல் தொடும்போது அந்த இரண்டு இளைஞர்கள் பலியாகி இருக்கிறார்கள் இந்த ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு நாள் முன்னாடி. இது வந்து அது இதுவும் வந்து என்ன சொல்றது, ஒரு அது எவ்வளவு கரண்ட் அதில் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் வந்து வரையறை இருக்கிறது ரொம்ப கிளியரா. மிருகங்களுக்கு வந்து ஒரு ஷாக், ஸ்லைட்டாக ஒரு அவர்ஷன் தான் கொடுக்கணும் ஒழிய மிருகங்களை கொலை கொல்ற அளவுக்கு அதில் கரண்ட் இருக்கக்கூடாது. அதோட வோல்டேஜ் வந்து டிசி வோல்டேஜ் இந்த அளவுக்கு ஒரு மினிமம் அதெல்லாம் வெரி கிளியராக ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணுறவங்க பக்கத்தில் அதிகாரிகள் வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணணும். பக்கத்தில் அதிகாரிகளுக்கு அவங்க அதை இன்ஸ்பெக்ட் பண்ணணும், அவங்க கிளியரன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து நம்ம இதில் இல்லாதது ரொம்ப வருத்தத்துக்குரிய. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது மட்டும் அதை பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு கவர்மெண்ட் வந்து அதை சரி சீர்படுத்துவதற்காக சில ரெகுலேஷன்ஸ் வந்து பக்காவாக கொண்டு வரணும். இவ்வளோதான் வோல்டேஜ் இருக்கணும், அதுக்கு மேலே வந்து கிடையாது. மிருகங்களுக்காக போடப்பட்டது மனுஷனையே கொல்லுதுன்னா அப்புறம் எந்த அளவுக்கு அங்கே வந்து அந்த ஹை வோல்டேஜ் அந்த ஃபென்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரு காட்டு பன்னி ஆகட்டும் எதுவாகட்டும் அந்த கருப்பு தோட்டத்தில் உள்ள வருவதை தடுப்பதற்காக போடப்பட்டோம் என்று அந்த ஓனர் சொல்றார். அதுக்காக அந்த காட்டுப்பன்றியை கொல்வதற்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஒரு கரண்ட் வச்சு அவங்கள கொல்றதுன்னா இது எவ்வளோ பெரிய அட்டூழியம். அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதே ஜஸ்ட் ஒரு இது போட்டு ரெண்டு கேஸ் போட்டு அவங்க கிட்ட வந்து காசு கொடுத்தோம்னா அதையும் வந்து they come out. அந்த மிருகங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இரண்டு இளைஞர்களே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேர் உயிரிழப்பு இது நடந்திருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு சரியான ரெகுலேஷன்ஸை கொண்டு வர வேண்டியது இல்லை மிஸ்ஸிங்கிறத பாருங்க. அரசாங்கத்தோட முக்கிய duty proper regulations and implementing of implementation of all the regulations strictly enforcing the law, அது அது வித் ப்ராப்பர் பனிஷ்மெண்ட், இதுதான் வழி. இதுக்கு ஒரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கோத்தகிரி பக்கத்துல வந்து யானை யானை வந்து பலாப்பழம் எடுக்க போயிருக்குது. அந்த பலாப்பழத்தை பறிக்கும் போது அந்த அந்த மரம் கொஞ்சம் பட்டு அப்படி கீழே வந்து அந்த கரண்ட்டு பக்கத்துல போயிருக்கு. அந்த கரண்ட்ல பட்டு அதனால வந்து அந்த யானை வந்து பலியாயிருக்கிறது. இது வந்து இது ஒரு பக்கம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து மின் கம்பம், கேரளா பக்கத்துல பாலக்காடு பக்கத்துல கே ஒரு மின் கம்பம் வந்து அந்த காத்துல வந்து அந்த கம்பி அறுந்து கீழே விழுந்திருக்குது. அதை வந்து மிதிச்ச ரெண்டு கரடிகள், ஒரு தாய் கரடி, ஒன்று குட்டி கரடி, இரண்டும் வந்து அந்த மிதி மிதிக்கிறத பா மிதிக்கும் போது அந்த இரண்டும் தன் உயிரை இழந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து கரண்ட் வந்து நான் வந்து இது கரண்ட் வந்து அபாயகரமானதுதான். ஆனால் இன்றைக்கு வந்து டெக்னாலஜியும் சரி, அந்த ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குது. அது எதுவுமே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் பழைய மெத்தட்லேயே கரண்ட்டு கொண்டு போகிறதுங்கிறது அது எந்த வகையில் சரின்றது தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து ஒரு கரண்ட்டு இபி அவங்க வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக கொண்டு வந்தாங்க. How fast வந்து the current gets tripped. அதாவது நீ அந்த ஒயர் லைவ் ஒயரு கரண்ட்ல போட்டு கையில் கொடுக்குறான், அவனே வந்து அதை டச் பண்ணுவான். டச் பண்ணால் நம்ம உடம்புல கரண்ட் போகிறதுக்கு முன்னாடி அங்கே ட்ரிப் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெமான்ஸ்ட்ரேஷன் நான் பார்த்துருக்குறேன். இன்றைக்கு வந்து அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி ப்ராப்பராக எல்லா இடத்துலையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இது போல் கரண்ட் பாய்வதனால் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து அந்த உயிரிழப்பு இல்லாமல் தவிர்க்க முடியும். இதெல்லாம் கொஞ்சம் செலவாகும், ஆனாலும் இன்னைக்கு தேவைப்படுது. அதெல்லாம் ஒரு காலத்துல எந்த சுச்சுவேஷன் எந்த எக்யூப்மெண்ட்டும் இல்லாத சமயத்தில் உயிரிழப்பு அது வேற விஷயம். இன்றைக்கு எல்லா விதமான டெக்னாலஜியும் இம்ப்ரூவ் ஆகி சிறந்த வழியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு ஹெசிடேஷன் இல்லை, அதுக்காக செலவு பண்றதுக்காக செலவு எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெத்தார்ஜி, இந்த ரெண்டு காரணத்தினால இது போன்ற உயிரிழப்புகள் நடக்கிறது. அங்கங்கோ ஒன்று ஒன்று நல்லா கூட அது ஒரு ஒரு உயிரிழப்பும் அந்தந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அது வந்து பெரிய உயிரிழப்பு தான். ஆகவே இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டோட டியூட்டியாக நான் வந்து இதை பார்க்குறேன். ஆகவே கவர்மெண்ட் வந்து தன்னோட ரெகுலேஷன்ஸை வந்து பக்காவாக கொண்டு வந்து அதை வந்து ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது சுற்றுப்புற சூழ்நிலை ஆகட்டும், ஏரி ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்ட் சம்மந்தப்பட்டது, கரண்ட் டிபார்ட்மெண்ட்டு பொதுமக்களுக்கு அஃபெக்ட் ஆகாதபடி என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். அதே மாதிரி சில டைம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி போன வெள்ளத்திலும் போது எல்லாமே தண்ணியில் மிதந்து அதனால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் கொஞ்சம் டிபி டிபார்ட்மெண்ட் இப்போ வந்து ஒரு டூ ஃபீட்டு உயர்த்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை, அது ஒரு நல்ல பாராட்டுக்குரிய விஷயம். அதே போல் இந்த முன்னெச்சரிக்கையோட சில விஷயங்கள் வந்து அரசாங்கம் செய்தால் அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவது வெகுவாக குறையும். இந்த விஷயங்களோட இன்றைய மனக்கண்ணாடி நிகழ்ச்சியை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.